அனைத்து மக்களும் எப்பொழுதும் வந்து தரிசிக்கக்கூடிய அளவு ஒரு மிகச்சிறந்த கோவிலாக உறுதியாக உருவாக்கி இருக்கிறோம். வள்ளல் விஜயகாந்த் மெமோரியல் அன்னதான ட்ரஸ்ட் மூலம் இந்த அன்னதானம் எப்பொழுதும் தொடரும். எனக்குன்னு இந்த உலகத்துல ஒரு இடம் இருக்கு, இடம் இருக்குன்னு சொன்னாரு. அது கடைசியில எங்க தலைமை கழகத்துல இருக்கிற இடமே அப்படின்றது எங்க யாருக்கும் தெரியல. அதிமுக கூட கூட்டணியா இல்ல bjp கூட பேசிக்கிட்டு இருக்காங்க, எல்லாமே யூகங்கள் தான். இதுவரைக்கும் அபிஷியலாகவோ மறைமுகமாகவோ யாரிடமும் நாங்கள் பேசல. இல்லாத ஒரு செய்தியை இருக்கிற மாதிரி போடாதீங்க. இப்படியே அவரை பற்றி தவறாக செய்திகளை போட்டு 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 ஒரு நல்லவரை மக்கள் கிட்ட இருந்து இன்னைக்கு வெகு தூரத்துல கொண்டு போய் இன்னைக்கு நம்ம கிட்ட இல்லாமையே செஞ்சிட்டீங்க. தீர்மானங்களை நிறைவேற்றினார். அதில் முதல் தீர்மானமாக எங்கள் இதய தெய்வம் கேப்டன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினோம். அதற்கு பிறகு ஒன்பது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானத்திற்கான காப்பி உங்க எல்லாருக்கும் இந்நேரம் வந்து சேர்ந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அதுல நாங்கள் சொன்னது போல கேப்டனுடைய இந்த கோவிலை அனைத்து மக்களும் எப்பொழுதும் வந்து தரிசிக்கக்கூடிய அளவு ஒரு மிகச்சிறந்த கோவிலாக உறுதியாக உருவாக்கி இருக்கிறோம். இப்பொழுது இங்கு நடந்து கொண்டிருக்கும் வள்ளல் விஜயகாந்த் மெமோரியல் அன்னதான ட்ரஸ்ட் மூலம் இந்த அன்னதானம் எப்பொழுதும் தொடரும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல திட்ட உதவிகளையும் இங்கு வழங்க இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் சொல்றேன். எனக்குன்னு இந்த உலகத்துல ஒரு இடம் இருக்கு, இடம் இருக்குன்னு சொன்னாரு. அது கடைசியில எங்க தலைமை கழகத்துல இருக்கிற இடமே அப்படின்றது எங்க யாருக்கும் தெரியல. அந்த இடத்துல இன்னைக்கு எங்கள் நம்ம தலைவரை நம்ம அடக்கம் பண்ணியிருக்கோம். இது கோயிலா மாறி இன்னைக்கு எல்லா மக்களும் வந்து ஒரு தரிசிக்கின்ற ஒரு புனித தலமாக கோயிலாகவே இது மாறிடுச்சு. நேற்று கூட நீங்க எல்லாரும் கூகுளில் பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துல கூகுளில் சர்ச் பண்ணா கேப்டன் விஜயகாந்த் டெம்பிள் அப்படின்னு தான் வருது. இன்னைக்கு கேப்டன் இல்லாமல் நாங்கள் சந்திக்க போகின்ற முதல் தேர்தல். ஒட்டுமொத்த மக்களினுடைய எண்ணமும் இன்னைக்கு நாம கேப்டன் வந்து மக்களே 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 என்று மக்களுக்கு சொல்லுக்காக பேசினதும் அவர் செய்த நல்ல திட்டங்களையும் நாம புரிஞ்சிக்கல அப்படின்ற குற்ற உணர்வு எங்களுக்கு இருக்குன்னு சொல்லி கண்ணீர் மல்க இங்க வந்து கேப்டன் கிட்ட மன்றாடி மன்னிப்பு கேட்கின்ற எவ்வளோ மக்களை நான் டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கேன். மொத்தம் நாலு வழி தான். ஒன்று aiadmk alliance, இன்னொன்று aiadmk alliance, ஒன்று bjp alliance, இல்லை என்னால் தனி. இதில் எல்லாருடைய சாய்ஸ் தனி அப்படின்றது ஒரு கருத்து. மீதி இருக்கின்ற மூணு அலையன்ஸில் யார் வந்து அதிகமாக சீட்டு, அதாவது எப்படி நாங்கள் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் பதினான்கு சீட்டும் ஒரு ராஜ்யசபா எந்த கட்சி தருகிறதோ அந்த கட்சியுடன் கூட்டணி அமைப்போம் என்பதை தான் அனைத்து மாவட்ட செயலாளர்களுடைய இறுதி முடிவாக எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதிமுக கூட கூட்டணியா இல்லை bjp கூட பேசிக்கிட்டு இருக்காங்க, எல்லாமே யூகங்கள் தான். இதுவரைக்கும் அபிஷியலாகவோ மறைமுகமாகவோ யாரிடமும் நாங்கள் பேசலை. எங்கள் மாவட்ட கழக செயலாளர்களை பேசி கலைத்து பேசி அவர்கள் கருத்தை கேட்ட பிறகுதான் எங்களுடைய தேர்தல் பணியவே நாங்கள் தொடங்க இருக்கிறோம் என்பதை உங்ககிட்ட தெளிவாக நான் சொல்கிறேன். அதனால் இல்லாத ஒரு செய்தியை இருக்கிற மாதிரி போடாதீங்க. எதுவாக இருந்தாலும் தலைமை கழகம் நாங்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் செய்தி தான் உண்மை செய்தி என்பதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள்.
இந்த தேர்தலில் நீங்க போட்டியிடுறீங்களா?
அதான் இன் இன்னைக்கு தான் நாங்கள் எங்களுடைய பணியவே நாங்கள் தொடங்குறோம். யார் போட்டியிட போகிறார்கள், எந்த தொகுதியில் போட்டியிட போகிறோம், எந்தெந்த சீட்டு அப்படின்றது எல்லாமே இனிமேல தான் நாங்கள் வந்து யோசிக்க போகிறோம், டிஸ்கஸ் பண்ண போகிறோம், டிசைட் பண்ண போகிறோம். அதனால் இந்த நிமிடம் வரைக்கும் நீங்கள் கேட்கின்ற கேள்விக்கு என்னிடம் பதில் இல்லை.
மேடம், மற்ற கட்சிகள்லேருந்து உங்களை கூப்பிட்டு ஏதாவது அதிமுக கூட்டணியிலையோ பாஜக கூட்டணியிலையோ மித்த கூட்டணியிலேருந்து உங்கள்கிட்ட யாராவது வந்து பேசினாங்களா கூட்டணி தொடர்பா?
இல்லை, அதை தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்ல, மறைமுகமாகவோ அதிகாரப்பூர்வமாக இன்னைக்கு வரைக்கும் நாங்களும் அவங்க கிட்ட பேசலை, அவங்களும் எங்ககிட்ட பேசலை. எங்கள் மாவட்ட செயலாளர்களுடைய எண்ணம் என்ன, அவங்க முடிவு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் நாங்கள் எங்களுடைய வேலையை தொடங்குவோம்னு நான் சொல்லியிருந்தேன். இனிமேல தான் அதை பற்றி நாங்கள் யோசிப்போம். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. கேப்டன் சொன்னது சித்தாந்த ரீதியாக உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியணும்னா நான் சொல்கிறேன். ஒரு நாலு வேர்ட்ஸ் உங்ககிட்ட இருக்குது. சித்தாந்த ரீதியாக வறுமை கோட்டிற்கு கீழ் மக்களே இல்லை என்ற நிலையை உருவாக்குவேன் என்று சொன்ன முதல் தலைவர், லஞ்சம் ஊழலுக்கு அப்பாற்பட்டு ஒரு நேர்மையான வெளிப்படை ஆட்சியை கொண்டு வருவோம் என்று சொன்ன தலைவர், அனைவருக்கும் இலவச கல்வி இலவச மருத்துவம் என்று சொன்ன தலைவர், எல்லாருக்கும் உண்ண உணவு உடுத்த உடை இருக்க இருப்பிடத்தை உறுதி செய்யப்படும் என்று சொன்ன தலைவர், இது எல்லாமே சித்தாந்தம். ஏன்னா கேப்டனை விட ஒரு சிறந்த ஒரு தலைவரை இனிமேல் இந்த உலகம் ஒரு நல்லவரை பார்க்குமா என்பதே ஒரு மிகப்பெரிய கேள்வி. இப்படியே அவரை பற்றி தவறாக செய்திகளை போட்டு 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 ஒரு நல்லவரை மக்கள்கிட்ட இருந்து இன்னைக்கு வெகு தூரத்துல கொண்டு போய் இன்னைக்கு நம்ம கிட்ட இல்லாமையே செஞ்சிட்டீங்க. எனவே ஊடக நண்பர்களை உங்களை பார்த்து கேட்டுக்கிறேன், அட்லீஸ்ட் இனிமேலாவது தேமுதிக ஒரு நல்ல கட்சி, லஞ்ச ஊழலுக்கு அப்பாற்பட்டு ஒரு நேர்ப நேர்ம நேர நேரடியாக மக்களுக்கான கட்சி என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் கே கேள்வி கேளுங்க, எழுதுங்க. எனி டவுட்ஸ் இருந்தால் வாங்க, நான் இருக்கேன். கழகத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க, உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறோம். எனவே அது எல்லா லட்சியம், எல்லா கொள்கை, எல்லா சித்தாந்தம், எல்லா சமூக நீதியும் இருக்கின்ற ஒரு கட்சி தான் தேமுதிக.